எல்லாருக்கும் வணக்கம். நான் ஃபஸ்ட்லேருந்தே இதில் எனக்கு அவ்வளோவா இன்ட்ரெஸ்ட் எதுவும் இல்லை. என் அண்ணன் சொன்ன மாதிரியே எங்களுக்கு தேர்ஸ்டே தான் தெரிஞ்சுச்சு. சரி, எதுவும் தெரியாமல் இங்கே ரேண்டமாக வந்தால் இருந்தேன். ஆனால் இப்போ வந்ததுக்கப்புறம் அகம்னா என்ன, புறம்னா இல்லை, எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு ஒரு ஞானியாக தான் வீட்டுக்கு போக போகிறேன். எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். என்னை வந்து ரொம்ப ஆச்சரியப்படுத்த வச்சது என்னன்னா, இந்த கோர்ஸ், ஐ மீன் அந்த கேம்போட அந்த கோர்ஸ் டிசைன். ஆக்சுவலாக என்னென்னா, ஆன்மீகத்தை பற்றி 360 டிகிரிலையும் கோணத்துலேயும் எப்படி யோசிச்சாருன்னு எனக்கு தெரியல. இப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பாதையில், ஒவ்வொரு ஆன்மீக பாதையில் இருக்காங்க. சிலர் ஆன்மீக பாதைக்கே போகாத ஆளுங்களும் இருக்காங்க. எல்லாருக்கும் பொருந்துற மாதிரி எல்லாத்தையும் சொல்லியிருக்காரு. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அதுதான் வந்து எது ஆன்மீகம் இல்லைங்கிறதுலேருந்து அகம்புறம்லேருந்து ரொம்ப அழகாக சொல்லியிருக்காரு. இன்னும் அடுத்து ரொம்ப முக்கியமானதாக சொல்லணும்னா ரொம்ப எளிமையாக சொல்லியிருக்காரு. நானும் சில நம்ம எல்லாரும் அட்டன் பண்ணியிருப்போம் இல்லையா, சில பல இதெல்லாம் நிறையா முகாமுக்கெல்லாம் போகும்பொழுது அவங்க பயன்படுத்துகிற வார்த்தை அந்த டெக்னிக்கல் டேர்ம்ஸே புரியாது. அவங்க சொல்ல வர்றதும் நமக்கு புரியவே புரியாது. இவ்வளோ எளிமையாக வந்து ஒரு விஷயத்த, இந்த ஆன்மீகம்னா என்னன்னு பாருங்க, அது ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லிட்டாரு. ரொம்ப அழகாக சொல்லிட்டாரு. அப்புறம் எளிமையாக பழகுறாங்க. எல்லாருக்கும் நான் ரொம்ப நன்றி சொல்லணும். ஏற்பாட்டாளர்கள், நமக்கு வகுப்பெடுத்தவர்கள், கேமராமேன், பின்னாடி இதுக்கு இதாக இருக்க கேமராமேன், நாங்கள் ஆடியோ சிஸ்டமில் இருக்கிறவங்க எல்லாருக்கும், அப்புறம் உணவு சமைச்சு போட்டவங்க எல்லாருக்கும் நான் நன்றி சொல்லணும். உண்மையில ரொம்ப நல்ல அனுபவமாக இருந்துச்சு. எல்லாருக்கும் என்னுடைய நன்றி, வணக்கம்.
வாழ்க வளமுடன். நான் இந்த மாதிரியெல்லாம் நிறைய இடத்துலலாம் போய் பேசுனதே இல்லை, இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு பேசுகிறேன். நான் வந்து நிறைய பொறுப்பு சின்ன வயசுலேருந்தே இந்த நிறையா சின்ன வயசுலேயே கல்யாணம் ஆகி குடும்ப பாரங்களையெல்லாம் சுமந்து நிறைய சுமைகளை வந்து நானாக ஏற்படுத்திக்கிட்ட மாதிரி எனக்குள்ள ஒரு ஃபீலிங் இருந்தது. பேரம்பேத்திகளை வளர்த்துற இது சூழ்நிலையில் இருக்கோம் நாங்கள். நான் ஐயா ரிட்டையர்ட் ஆகி குழந்தைகள் அதை வந்து ஒரு பெருசாக வந்து ரொம்ப ஒரு பொறுப்பாக நினச்சிக்கிட்டு ரொம்ப அவங்க சின்ன சின்ன தவறுகள் செய்கிறதையெல்லாம் நான் ரொம்ப ஒரு இது பண்ணி நிறைய தேடுதல் கேட்டுகிட்டே இருந்தேன். இப்போ வந்து அவங்க அப்படித்தாங்கிற ஒரு முடிவு வந்து எனக்கு எடுக்கவே தெரியாது. அவங்க எல்லாருக்கிட்டேயும் நான் வந்து அவங்க அப்படி இருக்கணும், இவங்க இப்படி இருக்கணும், கணவன் இப்படி இருக்கணும், பையன் இப்படி இருக்கணும் அப்படிங்கிற ஒரு முடிவு ஏதாவது ஒரு சின்ன விஷயங்கள் சொன்னால் கூட அதை வந்து பெருசாக எடுத்துக்கிட்டு இருந்தேன். இன்றைக்கி வந்து எதையுமே நம்ம நினைக்க வேண்டியதில்லை. அடுத்தவங்களுக்காக நம்ம வாழ்ந்துட்டு இருந்தோம் இத்தனை நாளாக. அப்புறம் ஒவ்வொரு கடமைகளை செய்கிறப்பவும் அதை வந்து பெருசாக நாம தான் செய்கிறோம், நாம தான் செய்கிறோம், நம்மளை எல்லோரும் பாராட்டணும் அப்படிங்கிற எண்ணமெல்லாம் எனக்கு இருந்தது. அதையெல்லாம் துறந்துட்டு இப்போ வந்து நம்ம கடமைகளை செய்கிறோம், நம்மளுக்காக நம்ம வாழ்கிறோம், நம்ம வாழ்க்கையை நம்ம மேம்படுத்திட்டு நம்ம வந்து எல்லாத்துக்கும் ஒரு முன்னுதாரணமாக இருக்கணுங்கிற எண்ணத்தோடு இருக்கேன். இதுக்கு ஐயாவுக்கு நான் ரொம்ப நன்றி சொல்கிறேன்.
அம்மா ரொம்ப நல்லா பேசுனாங்க. அவங்ககிட்ட நான் 2-3 தடவை பேசியிருக்கேன். பேரம்பேத்தி இதையெல்லாம் நீங்கள் விட்டுருங்கம்மா விட்டுருங்கம்மான்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. இப்போ நேரில் வந்தங்காட்டி அதை நான் விட்டுறக்கு ரொம்ப முயற்சி பண்ணி நீ அடுத்த தடவை தெளிவோடு வருவேன். வாழ்க வளமுடன்.
இந்த மேடை பேச்செல்லாம் பண்ணுறது தான் முதல் தடவை பேசுகிறேன் நான். பல ஞான முகாம்களுக்கு நான் போயிருக்கேன். எனக்கு நான் ஆக்சுவலாக 1999லேருந்து நான் போயிட்டுருக்கேன். நானும் நிறைய இந்த மாதிரி பிராணாயாமம் அதெல்லாம் வந்து டெய்லி செஞ்சுட்டு தான் இருக்கேன். எனக்கு ஹெல்த்து நல்லா இருக்குது. பட் என்ன அச்சீவ் பண்ணுறோன்னு எனக்கு தெரியல. என்னுடைய ஃப்ரெண்டு ஒருத்தர் வந்து என்னை இதை இன்ட்ரடியூஸ் பண்ணார். அம்பத்தூரில் ராஜேஸ்வரன் அப்படின்னு ஒருத்தர். அங்கே அம்பத்தூரில் அட்டன் பண்ணிவிட்டு சரி இங்கே நேராக வந்து பார்க்கணும் அப்படின்னு இங்கே வந்தேன். இங்கே வந்து அது பண்ணிகிட்டு இருந்தேன். இங்கே வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு ஒரு தெளிவு கிடைச்சிது. தெளிவுன்னாக்க எங்கெங்கேயோ தேடிட்டு இருந்தது வந்து ஒரு எண்டு பாயிண்ட்டுக்கு வந்துட்டேன். நன்றி, வணக்கம்.